நேத்து நான் உங்கள்ட்ட அம்புட்டு தூரம் சொல்லி தானே நான் வர்ற வந்தேன் கூட. வாமா வாமான்னு எம்புட்டு தூரம் கெஞ்சினீங்க, அதனால தானே வந்தேன். ஆஹ் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? பிறந்த நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிளம்பணும்னு சொல்லியிருக்கேன்ல. அவங்க சொன்னோன்னா நீங்களும் ஈன்னு இழிச்சிட்டு இருந்துட்டீங்க. என்ன ஒரு வீட்டுல வந்து சும்மா சும்மா தங்குறது நல்லாவாமா இருக்குது சொல்லுங்க. அடியே, நான் என்ன விரும்பி வந்து உட்காந்துருக்க மாதிரி சொல்லுத? வந்த இடத்துல டைம் ஆயிடுச்சு, அவ இடி இடின்னு சொல்லுதாக, வேற என்ன செய்ய? அது இல்லாம என்ன அடுத்த வீடா, நம்ம சம்மந்தம் பண்ணக்கூடிய வீடு தானே, அதனால ஒண்ணும் இல்ல. அது மட்டும் இல்ல, நம்ம சொந்தக்காரங்க வீடு இல்ல, அந்த உரிமையில தான் தங்கி இருக்கு. அடுத்த வீட்டுல ஒண்ணும் தங்கல. என்ன சும்மா அப்படியே சொல்லிட்டு இருக்காதீங்கம்மா. எங்கேயும் தங்க கூடாது, நம்ம வீடை தவிர எந்த வீட்லயும் போய் தங்கவே கூடாது. அதெல்லாம் நல்லாவா இருக்குது? சும்மா சும்மா அன்னைக்கு இப்படிதான் சொல்லி மூணு நாள் டேரா போட்டாச்சு. இன்னைக்கு எத்தனை டேரா போடணும் வந்து இருக்கீங்க? ஆமா, வீட்டுல சாப்பாட்டு பக்கத்துல வந்து கிடக்கும். என்னதான் பேசுத? உன்கிட்ட பேசினா மண்டைக்கு கிறுக்கு பிடிச்சு போகும். சரி, அதுல பட்டு போட வச்சிருக்கேன், எடுத்து மாத்து. என்ன இன்னைக்கு அவ சொத்து பத்தெல்லாம் சுத்தி காணிக்கன்னு இருக்காங்கல்ல, அப்படியே ஒரு சுத்தி சுத்திட்டு வருவோம். இளநீ உங்கெல்லாம் பறிச்சு போட ரெண்டு குடிக்கலாம்ல, கிளம்பு. நேத்து என்ன சொன்னீங்க என்கிட்ட? காலையில விடியட்டும், கோழி கூப்பிடறதுக்கு முன்னாடியே நம்ம கிளம்பிடுவோம் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்ப என்ன ஊர் சுத்தி பார்க்கணுமா? இனி எத்தனை நாள் இருக்கலாம்னு பிளானு சொல்லுங்க. இனி உங்க கூட நான் வரவே மாட்டேன். இதுதான் கடைசியா இருக்கும் நான் உங்க கூட இந்த வீட்டுக்கு வர்றது. சும்மா சும்மா வந்து நிக்கிறது எனக்கு என்னமோ பிடிக்கல. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டா மாசத்துக்கு பத்து நாள் நாள் நீங்க வந்து தங்கிக்கிடுங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்ல. சரிடி, இப்ப என்ன என்னாச்சு? நம்ம என்ன எங்கிட்ட எங்க போறோம் வாரோம்? ஒரு இடமும் போறதில்ல. ஏதோ இவங்க நம்ம ரொம்ப சொந்தக்காரங்களாச்சேன்ட்டு வந்து நிக்கிறோம், அப்படிதான். சும்மா வாயடிச்சிருக்காம அந்த பட்டு புடவை எடுத்து கெட்டு. மீனா, மீனா, என்ன மீனா, ராத்திரி நல்லா தூக்கம் வந்துச்சா? தூங்குனீங்களா? ஏன் மருமோள என்ன பண்ணிட்டு இருக்க? வெளியே ஊரெல்லாம் சுத்தி பார்க்க வேணாம், துணி மாத்தல? இல்லத்த, நான் அப்பதே கிளம்பிட்டேன். பாவாடை தாவணி போதாது, சும்மா சுத்தி பார்க்க தானே. அட நீ வேற, ஊர்க்காரங்க அம்புட்டு பேர் அங்கதான் நிப்பாங்க. என் மருமகன்ட்டு தெரிய வேணாம். ஆ போ, வேற எதுவும் பட்டு சேலை இருந்தா கெட்டு. அந்த அங்க உனக்கும் அம்மாக்கும் காப்பி வச்சு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா மருமோள. ரெண்டும் ஏதோ பேச போகுது, என்ன பேச போகுதுன்னு தெரியலையே. நம்மள காப்பி எடுத்துட்டு வந்துட்டு அனுப்பிடுச்சு. பெரிய ஆளாத்தான் இருக்கும் போல, நேத்து அவங்க மருமக சொன்ன மாதிரி. மீனா, அவளை எதுக்கு காப்பி எடுத்துட்டு சொன்னோம்னா உன்ட்ட கொஞ்சம் பேசணும். அதே நம்ம ரெண்டு பேரும் போக வேண்டாம், அவங்க ரெண்டு பேரும் ஊர் சுத்தி பார்த்துட்டு வரட்டும். அப்பதானே அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கும். என்ன நான் சொல்லுது? ஐயோ, அவளை பத்தி எனக்குலாம் தெரியும், எப்படா சான்ஸ் கிடைக்கும்ட்டுலாம் இருக்கா பாண்டிட்ட எல்லாம் பத்த வைக்க. ஐயோ, ரெண்டு பேரையும் தனியா விட்டா பாவம், அந்த பையன்ட்ட என்ன சொல்லிவிட்டா அது வேற வீண் பிரச்சனை வந்துடும். ஐயோ, வேணும்னு சொல்ல சரின்னு சொல்லவா வேண்டாம்னு சொல்லவான்னு தெரியலையே. என்ன மீனா அங்கிட்டு பார்த்து பேசிட்டு இருக்க? இந்த பாண்டிதான் ஆசைப்படுதான் அவகிட்ட கொஞ்சம் பேசணும்ட்டு. அதே சரி, ஊரை சுத்தி பார்த்தாப்புல இருக்கும், மனசு விட்டு பேசினாப்புல இருக்கும்ல. அதே நம்ம இங்க இருப்போம், அவங்க ரெண்டு பேரும் ஊரை சுத்தி பார்த்துட்டு வரட்டும். என்ன நான் சொல்லுது? ஐயோ, அன்னைக்கு இவளை பத்தி தெரியாதுல்ல, அதான் தனியா அனுப்புங்க. எனக்கெல்லாம் தெரியும் இவளை பத்தி. என்னன்னு சொல்ல, இவள அவ போக்கிலே விட்டு நம்ம போனாதான் இவள்கிட்ட காரியம் சாதிக்க முடியும். வரட்டு.
பொன்னி, இப்ப தானே அத்தை சொல்லிட்டு போனாங்க, அதுல ஒரு பட்டு சேலை வச்சிருக்கேன், அதை கட்டிட்டு போ. என்ன சும்மா ஊரை சுத்தி பார்க்க தானே, சும்மா சுத்தி பார்த்துட்டு வா. எனக்கு காலெல்லாம் வலிக்கி. என் செல்லம்ல, என் ராசாத்தி இல்ல. <laughs> போயிட்டு வந்தமா, அம்மா காலெல்லாம் ஒரே உளைச்சலா இருக்கு. அதான் அத்தைட்ட என்ன கேட்டேன் கொண்டாரேன்னு சொன்னாங்க. கொஞ்சம் எண்ணெய் போட்டு சத்த படுத்துக்கிடுவேன், சரியா போகும். நீ அதுக்கிட்டே போயிட்டு வா. என்ன உங்க காரியம் நடக்கணும்ட்டா என்னெல்லாம் ஐஸ் வைக்கீங்க? ம் உங்களுக்காக நான் போறேன்னு நினைக்கிறீங்க? எனக்காகத்தான் நான் போறேன். போய் எனக்கு என்ன ஆனாலும் சரிதான், அம்புட்டு விஷயத்தையும் சொல்ல வேண்டியதான். அதுக்கப்புறம் அவனா என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துக்கிட்டு. இதை விட எனக்கு வேற சான்ஸே கிடைக்காது. அதுக்கு தான் சரி தங்குவோம்ன்ட்டு பல்ல கடிச்சிட்டு இருக்குதேன். பொன்னி, இந்த பட்டு சாரில எம்புட்டு அழகா இருக்க தெரியுமா? என் கண்ணே பற்றும் போல இருக்கு. என் செல்லம்ல, நான் சொன்னதை மனசுல வச்சுக்கமா. அந்த பையன்ட்ட எதுவும் உளறிகளவு எதுவும் தொலைச்சிடாத. என்ன நல்ல குடும்பம், இப்படி ஒரு சம்பந்தம் நமக்கு நினைச்சு பார்த்தா கூட அமையாது. அதையும் சொல்லுதேன். என்ன எதுவும் உளறிடாத. இதுல உங்க அப்பாக்கு மானமும் இருக்குது, பார்த்து நடந்துக்குவானே. நான் தான் ஆரம்பத்துல உங்கள்கிட்ட சொல்ல தானே செஞ்சேன், வேணாம் வேணான்ட்டு. நீங்களே ஒரு பையனை பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் என்ன செய்ய? ம் இப்பதான் மானம் தன்மானம்லாம் தெரியுதாக்கும். என்னமோ எனக்கு தெரியாது. என் மனசுல உள்ளதை நான் சொல்லதான் போறேன். அதுக்கப்புறம் வர்றதை அப்புறம் பார்க்கலாம். அடேங்க அப்பா, சோடி பொருத்தம் எம்புட்டு அழகா இருக்குது. என்ன ரெண்டு பேரும் சொல்லி வச்சுதானே சிகப்பு கலர்ல துணி போட்டிருக்கீங்க? ஐயோ அப்படியெல்லாம் இல்லப்ப, எதுவும் நாங்க சொல்லி வைக்கல. <laughs> இனிதான் சொல்லணும். சொல்ல போனா என்னத்த சொல்லணும் சொல்லுதான்னு தெரியலையே. பொன்னி, நீ ஒன்னும் சொல்ல வேணாமா, நல்லபடியா சுத்தி பார்த்துட்டு வாங்க. என்ன அது போதும், வாயை திறக்காம இருந்தா சரியா.
என்னத்த சும்மாவே பொன்னி பேச மாட்டா, இதுல நீங்க வாயை திறக்காதீங்கன்னு வேற சொல்லுதீங்க. போங்கத்த, அதெல்லாம் இல்ல. பொன்னி, நீ என்னது தோணுதோ அதை பேசு, சரியா? சரி, நாங்க கிளம்புறோம்.
பாண்டி, பைக்ல போயா?
இல்லம்மா வேணாம், நாங்க நின்று அப்படியே பேசிட்டே நடந்தே போறோம். நடந்து போனாதானே ஊர் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும். <laughs> சரிம்மா, போயிட்டு வரோம். அத்தை போயிட்டு வரோம், மாமாட்ட சொல்லிருங்க.
சோடி பொருத்தத்தை பார்க்கவே கண்கோடி வேணும் போல இருக்குது. என்ன <laughs> உப்பு மிளகாத்த எல்லாம் எடுத்து வச்சு சுத்தி போடணும். வந்தோடனே எவ கண்ணும் பட்டக்கூடாது.
அடடே தம்பி, என்ன வயலுக்குலாம் வந்த மாதிரி இருக்கு? இங்க வந்து எம்புட்டு நாள் ஆச்சு, அம்மாதான் எப்போ வரும்? இது யாரு? இது நான் கெட்டிக்க போற பொண்ணுனே, அதான் ஊரை சுத்தி காமிக்கலான்ட்டு கூட்டிட்டு போறேன். ஓ அப்படியா, சோடி பொருத்தம் நல்லா இருக்குதே. ஏமா பொண்ணு நல்ல பையன் பாத்துக்க. வீடு விட்டா தொழிலு, தொழில் விட்டா வயலு, இப்படிதான் இருப்பான். வேற எந்த கெட்ட பழக்கமும் எதுவும் கிடையாது. சின்ன பிள்ளையில இருந்தே நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல பையன். இவன் மட்டும் இல்ல, இவங்க அண்ணனும் தங்கமான பையன்மா, நம்பி கல்யாணம் பண்ணலாம். என்ன தம்பி, நாங்க சொல்ல சரிதானே? பத்தியே பொன்னி, எனக்கு கேரண்டி கொடுக்காங்களாம். அண்ணே, இது நம்ம தூரத்து சொந்தம்யா, அதனால என்னைய பத்தி எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. இருந்தாலும் ரொம்ப நன்றிண்ணே, என்னைய பத்தி நல்ல விதமா சொன்னதுக்கு. ஆமா, உள்ளதானே தம்பி சொல்லுதோம், இல்லாத சொல்ல இல்ல. நல்ல பையன். ஆமா, உன் அண்ணன் பிள்ளைக்கு என்னது பிறந்த நாளோ? வீட்டுல வச்சு பெருசா வச்சுங்களா? யாரையுமே கூப்பிடல. இல்லண்ணே, வீட்டுக்கு மட்டும்தான். இனி மொட்டையெல்லாம் அடிக்க போகணும்ல, அப்ப பெருசா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு அம்மா. அதான் வீட்டுல வச்சு சிம்பிளா நாங்க மட்டும்தான். <laughs> ஓஹோ, பொண்ணு வீட்டுக்காரங்களை வச்சே முடிச்சிட்டீங்களாக்கும். கல்யாணத்துக்கு அது கூப்பிடுவீங்களா இல்ல பொண்ணு வீட்டுக்காரங்களை வச்சே முடிச்சிருவீங்களா? என்னண்ணே இப்படி கேட்டுட்டீங்க? அது எப்படி, அது எல்லாத்தையும் சொல்லிதான் கல்யாணத்தை பண்ணுவாங்க. பிறந்த நாள்னால சிம்பிளா முடிச்சுக்கிட்டோனே. சரி தம்பி சரி, சோடி பொருத்தம் நல்லா இருக்குது. சரி, இங்க எல்லாம் உங்க இடம் தானே, நல்லா சுத்தி காமிங்க. சரிண்ணே, அப்ப வாரேன், சுத்தி காமிச்சிட்டு அப்புறமா பாக்கலாம். போயிட்டு வரேன் என்னண்ணே கதிரேசனே, போயிட்டு வரேன். புனி, அதோ அந்த ஒரு ஓட்டு வீடு தெரியுதுல, அது வரைக்கும் நம்ம இடம் தான், நம்ம வயலுதான். என்ன பொன்னி, எம்னி எம்புட்டு இடம் இருக்கு சுத்தி காமிக்க, அது கடையில கால் வலிக்குதுன்னுட்ட. சரி, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு அப்படியே சுத்தி பார்ப்போம் என்ன?
இல்லைங்க, இனி வருவேன்ல, அப்ப வேணா பாத்துக்கிறேன். எனக்கு கால் நல்லா வலிக்குது. இந்த இடம் கூட நல்லா தான் இருக்குது. என்ன?
ஆமா, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னேன்ல நேத்து, என்ன பேசணும்? எதுனாலும் மாமன்ட்ட பட்டுன்னு சொல்லு, கேட்டுக்கிறேன்.
ஆ, அதத்தான் அதத்தான் சொல்ல வரேன், நீங்களே சொல்லிட்டீங்க. <laughs> இல்ல பாண்டி, என்னைய பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
உன்னைய பத்தியா? உன்னைய பத்தி எனக்கு தெரியாதது எதுவும் இல்ல. என்னைய பத்தி தான் உனக்கு தெரியாது. உம் சரி, உன்னைய பத்தி கேட்கல சொல்லுங்க. உனக்கு ஊஞ்சல்ன்ட்ட ரொம்ப பிடிக்கும், பூச்செடி கொடின்ட்ட ரொம்ப பிடிக்கும். அப்புறம் குணத்துல நீ என்னமோ தங்கனாலும் உனக்கு எது பிடிச்சாலும் பட்டுன்ட்டு பிடிக்கும்ப, பிடிக்கலன்ட்டா தேங்காய் உடைச்சாப்புல பிடிக்கலன்ட்டு போயிட்டே இருப்ப. அதானே உன் குணம்.
ம், பரவாயில்லைங்க. பழகுன கொஞ்ச நாளே நல்லா தான் புரிஞ்சு வச்சிருக்கீங்க என்னைய. சரி, நீங்க சொன்னதை வச்சே நான் சொல்றேனே, எனக்கு எது பிடிக்கலையோ அதை பட்டுன்ட்டு சொல்லிட்டு நான் பாட்டு போயிட்டு தான் இருப்பேன். அது என்னமோ உண்மைதான். அப்படிதான் இப்போ நானும் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேச போறேன். தப்பா தான் எடுத்துக்கிறாதீங்க, சரியா? இன்னும் இதை அப்படியே வளர விடணும் வைக்கணும்னு எனக்கு தோணலை. ஏன்னா உங்களை பார்த்தா எனக்கு பாவமா இருக்குது, அதான்.
என்ன, என்னைய பார்த்தா உனக்கு பாவமா இருக்குதா? என்ன பொன்னி, ஏன் அம்புட்டு தூரம் பாவமா தெரியுதாக்கும்?
இல்ல பாண்டி, நான் சுத்தி வளைச்சு எதுவும் பேச விரும்பல. நேரடியாவே சொல்லுதேன். எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு விருப்பமே இல்லை.
என்ன பொன்னி, விளையாடுற நேரமா இது? விளையாட்டுக்கு கூட தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாத, என்னால தாங்கவே முடியாது பொன்னி. சரியா, இதோடு இந்த விளையாட்டை விட்டுரு, வா நம்ம போலாம்.
இல்ல பாண்டி, நான் விளையாடல. நான் எங்க அத்தானத்தையும் கல்யாணம் பண்ணிப்பேன். இது இப்ப பேசுனது இல்ல, சின்ன பிள்ளையிலே பெரியவங்க பேசி வச்சது. எனக்கு அவரு தான், அவருக்கு நான்ட்டு தான். சின்ன பிள்ளையில இருந்தே வளர்ந்தோம், பேசினோம், பழகுனோம். என்ன ஒண்ணு, இந்த இடையில இந்த பெரியவங்க இருக்காங்களே, பணம் ஆசை பிடிச்சவங்க, சண்டை போட்டுட்டாங்க. அதுல பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கு. பேச்சுவார்த்தை இல்லாம இருந்தாலும் நானும் என் அத்தானும் ஒன்றும் பிரியல. அவரும் நானும் இன்னைக்கும் பேசிட்டு தான் இருக்கோம். எனக்குன்னா அவர் உயிர், அவருக்குன்னா நான் உயிரா இருக்கேன்.
பொன்னி, பொய் தானே சொல்ற?
அட பொய் சொல்லலைங்க, உண்மையத்தான் சொல்லுதேன். இப்படி தூரம் சொல்லுதேன், பொய் பொய்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்கள்கிட்ட இது எப்பவோ சொல்லணும்னு தான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல. அது இல்லாம உங்கள்கிட்ட பேச வர நேரம்லாம் எங்க வீட்டுல எல்லாரும் வந்து நின்றதாக, எதுவும் சொல்லிடுவாளோ வச்சிருவாளோன்ட்டு. எங்க அம்மாக்கு, எங்க அப்பாவுக்கு, என் ஃபேமிலி எல்லாத்துக்குமே தெரியும் இந்த விஷயம். அதை மறைச்சுதான் அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கல்யாணத்துல எனக்கு துளியும் விருப்பம் இல்லை.
பொன்னி, சரி என்கிட்ட தான் உனக்கு சொல்ல விருப்பம் இல்ல, சொல்ல முடியலன்ட்டே வையேன். என் அம்மாக்கு ஒரு போன் போட்டிருக்கலாமே நீ. என் அம்மாக்கு ஒரு போன் போட்டு சொல்லியிருக்க வேண்டியதுதானே? அப்ப எதுக்கு ராத்திரி பகலாட்டு என்கிட்ட போன் பேசுன? எல்லாம் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு லாஸ்ட் நான் அவனை கிட்ட போறேன் இவனை கிட்ட போறேன்னு சொல்றதுதான் உங்க பழக்கமோ?
இங்க பாருங்க பாண்டி, தப்பா பேசாதீங்க. நான் என்னைக்காவது உங்களுக்கு ராத்திரி போன் போட்டிருப்பேன்? இல்ல ராத்திரின்னு இல்லை விடுங்களேன். பொதுவா உங்களுக்கு என்னைக்காவது நான் போன் போட்டிருப்பேன்னா சொல்லுங்க பாப்போம். ஒரு நாளாவது நான் போன் போட்டு உங்கள்கிட்ட பேசியிருந்தா நீங்க சொல்லுங்க, அப்புறம் சொல்லுங்க. நீங்களாதான் போன் போடுவீங்க, நீங்களாதான் பேசுவீங்க. அது கூட எனக்கு விருப்பம் கிடையாது. கிட்ட எங்க அம்மா நிக்கும், வலுக்கட்டாயப்படுத்தி பேசிதான் ஆகணும்னு சொல்லும். வேற வழி இல்லை, நான் பேசிதான் ஆகணும். இப்போ கூட உங்கள்கிட்ட சொல்லணுன்ட்டு நான் நினைக்கல. பாவம் நீங்க ரொம்ப ஓவரா இமேஜின் பண்ணிட்டு இருக்கீங்க. நேற்று கூட ஊஞ்செல்லாம் கட்டி வச்சிருக்கீங்க, எனக்கு பிடிச்சதெல்லாம் பண்றீங்க. எனக்கே பார்க்க பாவமா இருந்துச்சு. இன்னும் நம்ம விட்டு வைக்க கூடாது, என்ன பிரச்சனை ஆனாலும் பரவாயில்ல, நம்ம சொல்லியே ஆகன்ட்டு தான் இன்னைக்கு உங்களை தனியா கூப்பிட்டு சொல்றேன். இப்ப கூட வரையில கூட எங்க அம்மா தனியா போற, எதுவும் உளறி வச்சிடாத, அப்படி இப்படிதான் சொல்லி அனுப்புனாங்க. இதனால எவ்வளவோ பிரச்சனைகள் வரதான் போகுது. இருக்கட்டு, நீங்களாவது நல்லா இருக்கணும். என்னால ஒருத்தங்க கஷ்டப்பட்டாங்கன்னு கண்டிப்பா இருக்கக்கூடாது பாண்டி. அதே சொல்லுதேன், தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க நல்லதுக்கு தான் நான் இப்ப கூட பேசுறேன்.
பொன்னி, சரி நடந்ததெல்லாம் நான் மறந்துடுதேன். என்னைய கல்யாணம் பண்ணிக்க பொன்னி. என் நான் உங்களை உயிரே வச்சிருக்கேன் பொன்னி. ஊர்ல அக்கம் பக்கத்துல எல்லா இடமும் சொல்லியாச்சு. இனியும் பொண்ணு இல்ல எனக்கு இல்லைன்ட்டா நல்லா இருக்காது. நாங்க அந்த ஊர்ல பெரிய புள்ளி, புரிஞ்சுக்க பொன்னி. அதுக்காக நான் சொல்லல, எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எந்த புள்ளைட்டையும் இப்படி பேசுனதே இல்லை, இம்புட்டு தூரம் யோசிச்சதும் இல்லை, நினைச்சதும் இல்லை. ஆனா நான் நினைச்ச மொத பொண்ணு நீதான், கடைசி பொண்ணு நீயா தான் இருப்ப. புரிஞ்சுக்க பொன்னி.
இங்க பாருங்க பாண்டி, நான் பேசுறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்லி தானே ஆகணும். உங்களுக்கு என்னைய ஒரு ரெண்டு மாசமா தெரியுமா? உங்களுக்கு ரெண்டு மாசமா பழகுன என்னையே உங்களுக்கு பெரிய இவ்வளோ கஷ்டமா இருக்கு. நான் என் அத்தானே நான் பிறந்ததுல இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவரும் நானும் அவ்வளோ ஒரு விட்டு கொடுத்து பேசுறது எடுக்கிறது அப்படி. அப்போ அவரை விட்டுட்டு நான் எப்படி வர முடியும்? நீங்களே சொல்லுங்க. ரெண்டு மாசம் பழகுனவங்களே உங்களால மறக்க முடியல. நான் எங்க அத்தான் கூட பேசி பழகி இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. எப்படி மறக்க முடியும் சொல்லுங்க, சொல்லுங்க பாண்டி.
அது என்னமோ எனக்கு தெரியல பொன்னி, நீ சொல்றதுக்குள்ள அர்த்தம்னா. ஆனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, புரிஞ்சுக்க. நான் வீட்டுல எதுவும் பேச முடியாது. அம்மாவும் நீதான் மருமகன்ட்டு நினைச்சுக்கிட்டு இருக்குது. வேண்டாம், நீ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தையோ அதை நான் மறந்துடுதேன். அதை பத்தி நினைக்க கூட மாட்டேனா வையேன். ப்ளீஸ் பொன்னி, என்னைய கல்யாணம் பண்ணிக்கோ.
இல்ல பாண்டி, அது சரிப்பட்டு வராது. எனக்கு என் அத்தான் தான். நல்லதோ கெட்டதோ என் வாழ்க்கை என் அத்தான் கூட தான் தொடங்கும், என் அத்தான் கூட தான் முடியும். சரி, நான் இன்னும் பேச எதுவும் விரும்பல, நான் கிளம்புறேன். பாண்டி பாண்டி, இதை சொல்ல மறந்துட்டேன். நான் இவன் பேசுனது என்னமோ உங்க நல்லதுக்காக தான் பேசினேன். இப்போதைக்கு வீட்டில் எதுவும் காமிச்சுக்கிடாதீங்க தெரிஞ்ச மாதிரி. ஏன்னா என் வீட்டில் கட்டாய கல்யாணம் பண்ண நினைப்பாங்க. நீங்க இல்லாட்டா என்ன, வேற எதுவும் மாப்பிள்ளைய பார்த்து அவசர அவசரமா கல்யாணத்தை முடிக்க தான் நினைப்பாங்க. அதுல எனக்கு எந்த உடன்பாடும் இல்லை. நான் எங்க அத்தானை தான் கல்யாணம் பண்ணணும். இப்போ வரையில கூட எங்க அத்தான்ட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அதனால ஒரு ஒரு மாசத்துக்கு எதுவும் தள்ளி போடுங்க. நீங்க சொல்லதா இருந்தாலும் ஒரு ஒரு மாசம் தள்ளியே வீட்டில் சொல்லுங்களேன். ப்ளீஸ் ப்ளீஸ் பாண்டி, எனக்குன்ட்டு பண்ற ஹெல்ப்பா இருந்தா அது ஒரு உதவியும் செய்யுங்க.
இந்த விஷயத்த சொல்றதுக்கா என்னைய கூட்டிட்டு வந்த? உன்கிட்ட பேச போறேன் எடுக்க போறேன்ட்டு எம்புட்டு ஆசையா வந்தேன். ச்சே, யார் அவன் அத்தான் கொத்தான்ட்டு என் வாழ்க்கையை கெடுக்க வந்திருக்கான்.